ஏனுங்க அத்தை, மாட்டுக்கு என்னதான் தட்டு போட்டு சீங்கிராஸ் போட்டு பாங்க வந்தாலும் காட்டுக்குள் மேய்ஞ்சா தான் மாடு நல்லா இருக்குது.
அது சரித்தேன். காலையிலேருந்து எதுக்கு உன் ரோட்டுக்கார அங்கே தென்னை மரத்தையே சுற்றிக்கிட்டு இருக்கிற?
அதான் பாருங்க அத்தை, இருங்க நான் போய் என்னன்னு கேட்டு வரேன்.
சரி.
காலங்காத்தால தென்னை மரம் சுத்திட்டு திரியுறீங்க.
நானும் தென்னை மரத்துக்கு அது இதுன்னு போட்டும் பார்த்தேன். காப்புலாம் குரம்பையெல்லாம் நல்லா தான் பிடிக்குது. ஆனால் குரம்பை நிற்கவே மாட்டேங்குது. மரம் பார்த்தீங்கன்னா சத்தும் இல்லை.
அட இதுக்கான் காலையில மரம் சுத்திட்டு இருக்கிறீங்க. அட இருங்க, ஒண்ணு கொண்டு வரேன் உங்களுக்குன்னு.
இது என்னத்தை பத்தி தூக்க முடியாம தூக்கிட்டு வர?
அட இதுதான் நம்ம கொக்கோ பிரதர்ஸோட ஆர்கானிக் ஃபெர்டிலைசர். ஒன்று வந்து தென்னை மரத்தோட ஈல்டுக்காக, இன்னொன்று வந்து க்ரோத்துக்காக. ஒரு ஆறு லிட்டர் தண்ணி எடுத்துக்கோ. இது ஒரு நூறு எம்எல், அது ஒரு நூறு எம்எல் நல்லா கலந்துக்கணும். கலந்துட்டு பெரிய வட்டப்பாதையாக இருந்ததுன்னா தென்னை மரத்துலேருந்து நாலு அடி கேப் விட்டு தென்னை மரம் சுற்றி ஊற்றி விட்டுறணும், அவ்வளோதே.
நல்லா ஊத்தி விட்டுவா.
அதே சின்ன வட்டப்பாதையை ஒரு சிலர் எடுத்து வச்சிருப்பாங்க. அப்படி எடுத்து வைக்கிறப்ப தென்னை மரத்துல இருந்து நாலு அடி தள்ளி அந்த சின்ன சின்ன வேர் இருக்கிறப்ப அந்த ரெண்டு அடி அரை அடிக்கு நல்லா தோண்டி அந்த வேர் படுற மாதிரி ஊற்றிக்கணும்.
ஏய்.
இது யூஸ் பண்ணுறதுனால குரமை சுத்தமாக உழுகாது ஸ்டாப் ஆயிரு. அது மட்டும் இல்லாமல் ஈல்டு வந்து இம்ப்ரூவ் ஆகி காப்பு வந்து அவ்வளோ நல்லா இருக்குது. உங்களுக்கும் வேணும்னா அவங்களோட கான்டாக்ட் நம்பர் கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறோம், நீங்களும் கான்டாக்ட் பண்ணி வாங்கிக்கோங்க. நன்றி, வணக்கம்.